ஸ்டடிஸை தொடங்கிடுங்க ஏன்னா இன்னைக்கு வாரத்தினுடைய கடைசி நாளுக்கு முன்னாடி நாள் வெள்ளிக்கிழமையில் இருக்கீங்க நல்லபடியாக படித்து நல்லபடியாக மார்க் எடுத்து நல்லபடியாக நம்ம பேரை காப்பாற்றணும் ஓகேவா ஸோ போய் இல்லாமா ஸோ ஃபஸ்ட்டு இந்தியாவினுடைய பாரம்பரிய நடனங்கள் சொன்ன மாதிரி ஈஸி தானே ஆமா சார் இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை டக்குன்னு சொல்றேன் நான் கரெக்டா முடிக்கிறேன் இதுக்கு நீ ஷார்ட் கட்டே சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க சோ பரதநாட்டியம் பரதநாட்டியம் நம்ம தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய நடனம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்ப தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய நடனமே இதே பரதநாட்டியம் அப்போ பரதநாட்டியம் தமிழ்நாடு கதை கதகளி இந்த ரெண்டுமே வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க எடுத்த உடனே கதக்குன்னு பார்த்தோன்னே கேரளான்னு போட்டுறது கேரளத்திற்குரியது கதகளி கேரளத்திற்குரியது என்ன கதகளி அப்ப கதக்குன்னு வந்துச்சுன்னா அது உத்தரப்பிரதேசம் இந்த ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் தெரியணும் ஏன்னா அங்க தான் நம்ம குழப்பிடுறதே. கதெக்குனா உத்தரப்பிரதேசம். கதகளினா கேரளம். அப்ப கதகளி நம்ம நா தத்தகளி அப்படினு சொல்வாங்க. ஏனா நிறைய பாடலாம் பாக்கும்போது கூட தெரிஞ்சிருக்கும். கதகளி ஆடு வந்தி அப்படினு எல்லாம் குறிக்கிட்டிருப்பாங்க. அப்ப கதகளினா கேரளம், கதெக்குனா உத்தரப்பிரதேசம். ரெண்டுமே பார்க்கறதுக்கு ஒரே போல இருந்தாலும் இதிலே லீ கிடையாது. அப்ப கதெ உத்தரப்பிரதேசம், கதகளி கேரளம். ஒடிஷினா ஒடிசா பேர்லயே இருக்கு ஒடிசி ஒடிஷா. அடுத்தது குச்சிப்புடி ஆந்திரா ஆந்திரால என்ன பண்ணுவாங்க குச்சி பிடிச்சி விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குச்சிப்புடினாலே ஆந்திரா சோ இது எல்லாமே இந்த ஐந்துமே எந்த மாநிலங்களுடைய பாரம்பரிய நடனம் அப்படின்னு பாத்துருவோம் அப்ப தமிழ்நாட்டுக்கு எதுமா பரதநாட்டியம் கதக்கு கதகளி ரெண்டுமே வித்தியாசமா இருக்கேமா கதகளினா கேரளம் சார் கதக்குனா உத்தரப்பிரதேசம் சார் அப்ப குச்சி எடுத்து பிடிச்சா எங்கம்மா போனோம் ஆந்திராக்கு தான் சார் போனோம் குச்சிப்புடி ஆந்திர பிரதேசம் ஒடிசிமா பேர்லயே இருக்கே சார் ஒடிஷா

ரொம்ப ஆசைப்படாத சாத்ரியா அது எது நடக்க நேரத்துல நடக்கும் ஓகேவா சாத்ரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அப்போ அசாம் சாத்ரியா ஆச ஆசைப்பட்டேன் ஆச அசாம் சாத்ரியா அடுத்தது மோகினி ஆட்டம் கேரளாலதான் இரண்டு பாரம்பரிய நடனங்கள் இருக்கு ஒண்ணு கதகளி இன்னொன்னு என்னது மோகினி ஆட்டம் அப்ப மோகினி ஆட்டம்னாலும் கேரளா கதகளினாலும் கேரளா கர்நாடகம் யக்ஷகனா யக்ஷகனா இதுவும் வந்து நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க அப்ப யக்ஷகனா என்பது எந்த மாநிலத்தினுடைய பாரம்பரிய நடனம் கர்நாடகம் அப்ப இதை சொல்லிடுங்க பார்க்கலாம் மணிப்பூரி மணிப்பூர் கேரளா மோகினி ஆட்டம் எக்ஷகனா கர்நாடகா இன்னொன்னு நடுவில் என்ன சொல்லிட்டு இருந்தமே அசாம் அசபாட்டா சாத்ரியா சாத்ரியா அவ்வளவுதான் சோ இந்த ஒன்பது நடனங்கள் தான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பாரம்பரிய நடனங்கள் அது எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்ததுன்னு பாத்துட்டேன் அப்ப கேரளா கூடியது மட்டுமே ரெண்டு என்னென்ன ஒண்ணு கதகளி இன்னொன்னு என்னது மோகினி ஆட்டம் அப்ப கதக்னாலே என்னது உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டுக்கு எதுமா பரதநாட்டியம் குச்சிய பிடிச்சா ஆந்திர பிரதேஷ் ஒடிசியும் மணிப்பூரியும் அது பேர்ல இருக்கு சார் மணிப்பூர் ஒடிஷா அப்போ இந்த சாத்ரியா சாத்ரா ஆசைப்பட்டீங்கல்ல சார் கொஞ்சம் சாத்துங்க சாத்திரியா ஓகேவா ஆசாம் ஓகேவா அடுத்து லாஸ்ட்ல பார்த்தது யக்ஷகனா கர்நாடகம் ஓகேவா சூப்பர் சோ அடுத்த ஸ்லைடு டக்குன்னு முடிஞ்சுச்சா இது வந்து சில ஆங்கில வயத்திற்கு அதாவது புயலையே எப்படி எல்லாம் சொல்லலாம் சூறாவளி புயல் பெருங்காற்று சுழல் காற்று இந்த மாதிரி எப்படி எல்லாம் சொல்லலாம் அதனுடைய ஆங்கில பெயர்கள் ஏன்னா இதை கொடுத்துட்டு இதனுடைய தமிழாக்கம் நமக்கு எக்ஸாம்ல கேட்கறாங்க அப்ப கொடுத்தா கொடுத்தாதான் என்னன்னு பாத்தீங்கன்னா புயல் ஸ்ட்ரோமன் கொடுத்தா புயல்

காற்று பிரீஸ்னாலே மார்னிங் பிரீஸ் எடுத்துக்கோ இந்த பனிக்காலத்தில் செம்மையாக இருக்கும் மார்னிங் பிரீஸ் செம்மையாக இருக்கும்னா காலையில் வீசக்கூடிய காற்று இதமாக இருக்கும்னு சொல்லுவாங்க மார்னிங் பிரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ லேண்ட்னா நிலம் பிரீஸ்னா காற்று நிலங்காற்று அப்படியே தமிழ் மீனிங் லேண்ட்னா நிலம் பிரீஸ்னா காற்று நிலங்காற்று

ப்ரீஸ்னா காற்று கடல் காற்று அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவோம் விண்டு விண்டுனால் காற்று வேர்ல்னால் சுழல் சுழல் காற்று அடுத்தது டொராண்டோ அப்படின்னா சூறாவளி டொராண்டோனால் சூறாவளி டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று ஸ்ட்ரோம்னால் புயல் டக்கு டக்கு ஞாபகம் வந்துச்சா டொராண்டோ சூறாவளி சுழல் சாரி ஸ்ட்ரோமு புயல் டெம்பஸ்ட்னால் பெருங்காற்று அடுத்தது திருநாவுக்கரசுடைய சிறப்பு பெயர்கள் கொடுத்திருக்காங்க சோ இது எல்லாமே முக்கியம் நாலு பேர் இது எதுனா ஒண்ணு கொடுத்துட்டு கூட இவற்றில் எது திருநாவுக்கரசருடைய சிறப்பு பெயர் இல்லை அப்படின்னு கேட்கலாம் நமக்கு சோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க மருள் நீக்கியார் தருமசேனர் அப்பர் வாசீகம் வாகீசம் ஆளுடைய அரசு தண்டா தாண்டக வேந்தர் சோ இது எல்லாமே திருநாவுக்கரசருடைய சிறப்பு பெயர்கள் தான் சோ ஈஸியா ஞாபகம் வச்சுக்கணும் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் சோ இதுல வந்து தருமசேனர் அப்பர் வாசிகம் அப்பர் என்பது திருநாவுக்கரசருடைய இணைய பெயர் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முக்கியமான பையன் சோ இதுவுமே கேட்கலாம் நான் கேட்டிருக்காங்க ஆனா ஒரு முறை ஆல்ரெடி அப்போ மருள் நீக்கியார் அப்பர் வாசிகம் தர்மசேனர் ஆளுடைய அரசே தாண்டகவேந்தர் வேந்தர் இதுக்கு எப்படி ஷார்ட்கட் கட் எனக்கு ஞாபகம் இல்லை நீங்க தான் படிச்சுக்கணும் ஒண்ணுக்கு ரெண்டு முறை சொன்னா அது ஏதாச்சும் ஒரு மூலையில போய் ஸ்டோர் ஆயிடும் சொல்லுவாங்க அந்த மாதிரி மருள் அப்பர் வாசீகம் தாண்டக வேந்தர் ஆளுடைய அரசு இந்த நேரத்துல நடுவுல ஒண்ணு பத்து வித அரும அதான் எனக்கு டக்குனே ஞாபகம் வர மாட்டேங்குது இன்னொரு முறை ஒரே முறை சொல்லி நம்ம லாஸ்ட் டைம் கூட சேர்ந்த அஞ்சே பேர் ஆறே பேர் தான் டக்கு டக்குன்னு சொல்லிடுறீங்களா அப்ப வாசீகம் ஆளுடைய அரசன் ஒரு சம் பார்த்தோ அதே மாதிரி இந்த ஒரு சம் பார்த்துலாம் இந்த மாதிரி ஒரு சம்ஸ் கொடுத்தா ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க இது பார்க்கறதுக்கு சிம்பிளி பண்ண சொல்லி கேட்பாங்க கண்டிப்பா இந்த மாதிரி டூ பை த்ரீ இப்படி குடுக்கறாங்கனாலே உள்ள இருக்கிற நம்பர் கண்டிப்பா ஒரு கியூபா தான் இருக்கும் கண்டிப்பா கியூபா தான் இருக்கும் எனக்கு மைனஸ் இருந்தாலே பிரச்சனைனா முதல்ல மைனஸ் எடுங்க மைனஸை எடுக்கணும்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆவாங்க தலைகீழா திரும்புவாங்க கீழ இருக்கவங்க மேல போனாதான் மைனஸ்ன்ற வரை ரிமூவ் ஆவார் அப்ப இவங்க ரெண்டு பேரும் தலைகீழா திருப்புனா எட்டு பை நூத்தி இருபத்தி அஞ்சு பை ரெண்டு பை மூணு

ரெண்டு க்யூ ரெண்டு பை மூணு டிவனட் பை நூற்றி இருபத்தஞ்சி என்னென்னு அஞ்சு ரெண்டு பை மூணு இப்போ இந்த மூணுக்கு மூணு அடியும் இந்த மூணுக்கு மூணு அடியும் அவ்வளோதாம்மா மிச்சம் இருக்கிறது என்னம்மா ரெண்டு ஸ்கொயர் பை அஞ்சு ஸ்கொயர் அப்போ ரெண்டு அஞ்சு ஆன்சர் நாலு பை பிரிஞ்சுதாமா இவ்வளவுதாமா சம்மே அப்போ ஒண்ணுமே இல்ல பஸ்ட் மைனஸ் எடுக்கிறதுக்காக ஒரு ரெண்டு பேரும் தலைகா திருப்பின திரும்பினாங்க திரும்பின உடனே அந்த பொதுவா பேருக்கும் பிரிச்சு கொடுத்துட்டேன் இந்த இருக்கவங்க ஏதோ ஒரு கியூபோட மதிப்பேன் அப்ப எட்டு கியூப் ரெண்டு கியூப் அஞ்சு நூத்தி இருபத்தஞ்சோட கியூபு அஞ்சு கியூப் அது எழுதினா மூணு மூணு அடிச்சுக்கிட்டாங்க மிச்ச இருக்கிறது அஞ்சு நாலு பை இருபத்தஞ்சு முடிச்சிட்டேன் இதை எப்படி சார் சிம்பிளா போடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது உனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா புரிய வச்சுட்டேன் இப்போ இதை சிம்பிளா போடுறதுக்கு சொல்லாமா கண்டிப்பா உள்ள இருக்கிறவங்க ஒரு கியூப் தான் எப்பமே கியூப் கொடுத்தா தான் இந்த ரெண்டு பை மூணு கொடுப்பான் ஏன்னா அந்த மூணு அடிப்படணுமேன்றதுனால ஸோ கண்டிப்பா உள்ள இருக்கவங்களை என்ன கொடுப்பான் ஒரு கியூபா தான் கொடுப்பான் அப்போ அந்த நம்பரை திருப்பிடு உள்ள இருக்கிறவங்க யாரோட கியூப்னு பாரு இது ரெண்டோட கியூப் இது அஞ்சோட கியூப் அந்த ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணி எழுதுரு ஸோ நாலு பை இருபத்தஞ்சு அவ்வளோதான்

ஓகேவா யாருடைய சிறப்பு பெயர் ஓகேவா இவருடைய இன்னொரு சிறப்பு பெயர் எனக்கு இப்ப மருள்நீக்கியார் நான் கேட்டேன்னா இன்னொரு ரெண்டு சிறப்பு பெயரை நீ எக்ஸ்ட்ரா சொல்லலாம் பாக்கலாம் அப்படி கமெண்ட்ல ஓகே மருள்நிக்கார் என்பது யாருடைய சிறப்பு பெயர் ஆகும் அடுத்தது சாத்ரியா மற்றும் குச்சிப்புடி முறையே எந்த மாநிலங்களின் பாரம்பரிய நடனமாகும் முறையே சொல்லணும் நீ மாத்தி மாற்றி மாற்றிலாம் சொல்லக்கூடாது ஃபர்ஸ்ட்டு அந்த இதை குச்சிப்புடி சொல்லிவிட்டு அடுத்தது சாஸ்திரியாலாம் சொல்லக்கூடாது ஃபர்ஸ்ட்டு சாத்ரியா எந்த மாநிலத்தினுடையது அடுத்தது குச்சிப்புடி எந்த மாநிலத்தினுடையதுன்னு கரெக்டாக கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணு அடுத்தது நாலாவது கொஷின் இரநூத்தி பதினாறு பை இருபத்தி ஏழு திங் மைனஸ் டூ பை த்ரீ இதனுடைய சுருக்கம் இத சால்வ் பண்ண என்ன வரும் இப்போதான் ஆன்சர் கத்து கொடுத்தேன் எப்படி சிம்பிளா பண்ணனும் உள்ள இருக்கிற மதிப்பு கியூப் தான் பாரு எப்படி திருப்புனமா திருப்ப கூடாதான்றதெல்லாம் முடிவு பண்ணி சொல்லு 216/27 -2/3 இதனுடைய ஆன்சர் என்னன்னு சொல்லு அடுத்து ஐந்தாவது கேள்வி தாண்டக வேந்தன் என்பது மாணிக்க வாசகரின் சிறப்பு பெயர்களில் ஒன்று சரியா தவறா யாரு தாண்டக வேந்தன் என்பது மாணிக்க வாசகரின் சிறப்பு பெயர்களுள் ஒன்று சரியா தவறான்னு கேட்டிருக்கேன் சரினா சரின்னு சொல்லு தவறானா தவறுன்னு இன்னைக்கு காஃபி கொஞ்சம் ஆறாமே இருக்கும்ல சூடா இருக்குல்ல சீக்கிரமா குடிச்சிருங்க குடிச்சிட்டு என்ன பண்ணணும் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் படிங்க ஆரம்பிங்க இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்பு முறை பயிற்சி மாய்த்துடு நன்றி வணக்கம்